LPG gas என்றால் என்ன? LPG என்பதன் விரிவாக்கம் லிகுயஃபைட் பெட்ரோலியக் வாயு. இது ஒரு எரியும் ஹைட்ரோகார்பன் வாயு கலவை, முக்கியமாக புரோபேன் சி மூன்று எச் எட்டு மற்றும் பியூட்டேன் சி நான்கு எச் பத்து கொண்டு உருவாகியுள்ளது. அழுத்தத்தில் பிரஷர் இது திரவமாக சேமிக்கப்படுகிறது, சிலிண்டர் அல்லது டேங்கில். வெளியேற்றப்படும் போது உடனே வாயுவாக மாறுகிறது. அதனால் சமைப்பதற்கும் வெப்பமூட்டுவதற்கும் எளிதாக பயன்படுத்தப்படுகிறது. பொதுவான பயன்பாடுகள்: ஒன்று, வீட்டு சமையல், அடுப்பில் சுத்தமான எரிபொருளாக பயன்படுகிறது. இரண்டாவது, வெப்பமூட்டல், ஹீட்டர், காய்ந்த நீர் இயந்திரம், அறை வெப்பமாக்கல். மூன்றாவது, வாகன எரிபொருள், ஆட்டோகஸ். சில வாகனங்கள் எல்பிஜியை எரிபொருளாக பயன்படுத்துகின்றன. நான்காவது, தொழில்துறை பயன்பாடு, உலைகள், வெட்டுதல், வெல்டிங் முதலியன. ஐந்தாவது, விவசாயம், பயிர் உலர்த்தல், களையை எரித்தல், குளிர்ச்சாலைகளில் வெப்பம் கொடுத்தல். எல்பிஜியின் நன்மைகள்: சுத்தமான எரிபொருள், புகை, கரி, மாசு குறைவு, அதிக வெப்ப ஆற்றல், விரைவில் வெப்பம் தருகிறது, எளிதில் எடுத்துச் செல்லலாம், சிலிண்டரில் எளிதாக கிடைக்கும், செலவு குறைவு, மின்சாரம் அல்லது மண்ணெண்ணெயை விட மலிவு, சுற்றுச்சூழல் நட்பு, கார்பன் உமிழ்வு குறைவு. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை: இயல்பில் எல்பிஜிக்கு வாசனை இல்லை. அதனால் எத்தில் மெர்காப்டேன் எனும் தனித்துவமான வாசனைச் சாயம் சேர்க்கப்படுகிறது. சிந்தலை அறிய சிலிண்டரை காற்றோட்டமான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். வால்வ் மற்றும் ரெகுலேட்டரை நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும். பயன்படுத்தாத போது சிலிண்டரை ஆஃப் செய்ய வேண்டும். தீ, அடுப்பு, நேரடி வெயில் அருகில் சிலிண்டரை வைக்கக்கூடாது. உலகளாவிய பயன்பாடு: ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா நாடுகளில் வீட்டு சமையலுக்கு அதிகம் பயன்படுகிறது. இந்தியா, இலங்கை, வங்கதேசம் போன்ற நாடுகளில் வீடுகளின் முதன்மை எரிபொருள் எல்பிஜி சிலிண்டர். முன்னேறிய நாடுகளில் வெளிநிலையிலான பிபிகே, ஹீட்டிங், வாகன எரிபொருள் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. உங்களுக்கு வேண்டுமா நான் எல்பிஜி, cng, lng என்ன வித்தியாசம் என்று தமிழிலும் எளிய ஒப்பீட்டில் விளக்கித் தரவா?